தமிழ்நாட்டின் சிறந்த நடிப்பு அரக்கன் அவரோட ஐடி பார்த்தீங்கன்னா நேற்று தூக்கிட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாரும் ரிப்போர்ட் அடித்து இருக்கிற இடமே தெரியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி சுத்தமாக கிடையாது இன்ஸ்டாகிராமில். இப்போ மறுபடியும் ஒரு ஐடியை வந்து ரீக்ரியேட் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து தகவல் வெளிவந்தது. ஆனால் வந்து வந்துடுவார் எப்படி இருந்தாலும் வந்து மறுபடியும் வந்து இந்த நடிப்பு அரக்கனுடைய பல ரூபங்களை வந்து நம்ம பார்க்க வேண்டியது தான் இருக்கும். இவரோட ஐடி போனதுலேருந்து எல்லாருமே இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் உண்மையான சுதந்திர தினம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே கமெண்ட் அடிச்சுட்டு வராங்க. இன்னும் சில பேர் என்ன கமெண்ட் அடிச்சிருக்காங்கன்னா, இவர் கடைசியாக பேசின அந்த ஜாதி விஷயந்தான் வந்து இவரோட ஐடி போனதுக்கே காரணம். ஜாதியை பற்றி ரொம்ப பெருமையாக பேசினார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுஜித்தோடைய விஷயத்தையும் ரொம்ப வந்து சப்போர்ட் பண்ணி பேசின மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷக்கீலா கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் சைபர் கிரைமே பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியை தூக்கியிருக்கு அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து கமெண்ட் அடிச்சிருக்காங்க. diwagar வந்து மறுபடியும் ஐடி ஓப்பன் பண்ணாருன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்களா இல்லை ஃபாலோ பண்ண மாட்டீங்களான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கப்புறமா இவர் வந்து ஐடி ஓப்பன் பண்ணி வந்தாருன்னா அந்த அளவுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் இருக்காதான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.